இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடைபெறக்கூடிய சனி பகவான் ரிஷபராசிக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது? இந்த சனி பகவான் பதினோராம் வீட்டில் பிரமாதமான பலனை தருவார். எல்லா விதமான மன மகிழ்ச்சியும் பொருளாதார மேம்பாடும் ஆரோக்கியங்களையும் தரக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக ரிஷபராசிக்கு அமையுது. ஒரு கல்வி நிலையில் இருக்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரிஷபராசி என்பவர்களுக்கு அது இது நாள் வரல படித்த படிப்பை விட இப்போ கொஞ்சம் அதிகமான அவருடைய எஃபர்ட்ஸ் வந்து அதிகமாக, அந்த எஃபர்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அவருடைய ரிட்டர்ன்ஸு, அவருக்கு வேண்டிய அந்த இதெல்லாம் அவார்ட்ஸு, மார்க்கு இதெல்லாம் கொஞ்சம் ஹையராக வரும். கண்டிப்பாக நம்பலாம். சனி பகவானால் கண்டிப்பாக ஒரு லாபத்தை தரக்கூடிய வேலையும் சரி, வருமானத்தை பெருக்கமும் சரி, ஹைக்கிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரி, நான் ரொம்ப நாளாக வந்து வீடு வாகனங்களை நான் எனக்கு சரியாக அமையாமல் இருந்ததுன்னு சொல்லக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பெனிஃபிட்டபிளான ஒரு நல்ல இடம், வீடு, வாசல் இதெல்லாம் வந்து நமக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தில் நமக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக ஆரோக்கியங்களில் எந்த விதமான இடையூறும் இருக்காது. சனி பகவானால் உங்களுக்கு ஆரோக்கியம் குறைபாடு இல்லை. தாராளமாக இந்த காலகட்டம் இந்த ரெண்டே கால வருஷம் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் பாசிட்டிவாக மாறும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை எல்லா விதத்திலையும் தரதான் போகுது. யோகாதிபதியாக இருக்கக்கூடிய, ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடியவர் லாபஸ்தானத்தில் வரும்போது யோகத்தையும் கொடுப்பார், ஜீவனத்தையும் கொடுப்பார். ஜீவனத்தில் என்ன இருக்கணும்? நாம் ஒரு ஜீவிக்கிறதுக்கு இதனால் வாடகை வீட்டில் இருந்தோமா சொந்த வீட்டுக்கு போவோம். சொந்த வீட்டில் கொஞ்சம் சின்ன பொருளாக சின்ன இடமா இருந்து கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு நம்ம ஒரு எக்ஸ்பெண்ட் பண்ணுவோம். வணக்கம் நேர்களே, இது சனிப்பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாது என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனுக்கான காயத்ரி இது. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி தொடங்குகிறோம். உலக நன்மை கருதி எல்லாம் வல்ல பரம்பொருள் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெற்று அவர் அருளை பெற்ற சனி பகவான் எல்லா விதமான இகபர சுகங்களை சர்வ ராசிகளுக்கும் சர்வ ஜீவராசிகளுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த பதிவினை மக்களாகிய உங்களுக்கு வழங்குகிறோம். நேர்களே, சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலம் என்ன? சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி இரவு சனிக்கிழமை, அன்றைய தினம் அமாவாசை முடிந்து பிரதமை இல்லை உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிந்து ரேவதி நட்சத்திரத்தில் முதலாவது பாதத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்படின்னா என்ன?
இயல்பா மீன ராசிக்கு கும்பராசியிலேருந்து சஞ்சாரம் செய்கிறார். எவ்வளவு நாளைக்கு இங்க இருப்பார்? ரெண்டே கால் வருடம் இருக்கிறார். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி அங்கதான் இருக்கார். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி, மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது மறுபடியும் ஒரு சனி பெயர்ச்சி. ஸோ இது திருக்கணிதமா வாக்கியமா? திருக்கணித அடிப்படையில் செய்யக்கூடிய நடைபெறக்கூடிய நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி. இப்ப திருக்கணிதமா வாக்கியமாங்கிறது ஒரு ச ஒரு பெரிய ஒரு விவாதம் இருக்கு. ஆனா அந்த இடத்துல நம்ம போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, திருநள்ளாறு அப்படிங்கிறது பிரசித்தி பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்துல ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பெயர்ச்சி அப்படின்னு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்ப அதுவா இதுவாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் மக்களுக்கு வர்றது ஒரு யதார்த்தமானது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் நடக நிகழக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை பொதுஜனங்களும் ஜோதிடர்களும் இதைத்தான் சனி பெயர்ச்சி என்று சொல்வார்கள். இதைத்தான் வழக்க இதை தான் நாம் வந்து வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சனி பெயர்ச்சி கண்டிப்பாக மார்ச் இருபத்தொம்போது இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூணாம் தேதி முடிய கண்டிப்பாக மீனராசியில் சனி பகவான் பிரவேசம் செய்வார். இதுதான் கரெக்டா அப்படின்னு கேட்டா, உலகளாவி இருக்கக்கூடிய திருக்கணித அடிப்படையிலேயே எல்லா விதமான விஞ்ஞானபூர்வமான பதிவுகள் இதை ஏற்படுத்தி கொள்கிறது. ஆகினால இதை பொதுமக்களாக இருக்கிற நீங்க நீங்க ஏத்துங்க. பலன்கள் எது சார் வரும்னா கண்டிப்பாக திருக்கணித அடிப்படை தான் பலன் வரும். சுவாமியை எப்போ வேணாலும் கொண்டாடலாம். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சாலும் சனி பகவானுக்கு நம்ம வந்து வழிபாடு நடத்தலாம், அவரை ஆராதிக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் ஜாதகத்தில் நமக்கு எப்பிலிருந்து அந்த பலன்கள் நமக்கு தரும் அப்படின்னா கண்டிப்பாக மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு மேலே அந்தந்த ஆதிபத்திய பலனுக்கு தகுந்த மாதிரி சனி பகவானுடைய பலன்கள் அமையும், மாற்றமே இல்லை. ஆகினால இதுதான் உறுதி, இதுதான் சிறப்பானது. என்னுடைய என் கருத்துக்களை பின்பற்றக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் இதை பின்பற்றி பின்பற்றி வாழ்க்கையில வசந்தம் அடையுங்கள், சந்தோஷம் அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள் என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடைபெறக்கூடிய சனி பகவான் ரிஷபராசிக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது. சனி பெயர்ச்சி நடக்கிறது இருபத்தொன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு பிரவேசமாகிறார். மீனத்தில் சனி பகவான் நம்பும்போது ரிஷபராசிக்கு பதினோராம் வீடு. இந்த சனி பகவான் பதினோராம் வீட்டில் பிரமாதமான பலனை தருவார். எதையை நம்ம எதிர்பார்க்கிறோமோ, இது நாள் வரல பத்துல இருந்தார். பத்துல இருக்கக்கூடிய சனி பதினோராம் வீட்டுக்கு வர்றார். பதினோராம் வீட்டுக்கு வர சனி பகவான் எப்போதுமே சனி மூணு ஆறு பதினொன்னுல நல்ல பலனை தர்றங்கிறது ஒரு ஜோதிட விதி. அந்த அடிப்படையில் இப்போ நம்ம ரிஷபராசி என்பர்கள் பிரமாதமான சனி பயிற்சியை எதிர்கொள்ள போறீங்க. நல்ல ஜாக்பாட் அடிக்குதுன்னெலாம் நிறைய அஸ்ட்ராலஜர் சொல்கிறாங்க. ஜாக்பாட்ன்ற வார்த்தை நான் யூஸ் பண்ணலை. ஆனாலும் கூட என் நிறைய இதெல்லாம் பார்க்கும்போது ஊடகங்கள்லாம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய வார்த்தையினால் நான் பயன்படுத்தினேன்.
எல்லா விதமான மனமகிழ்ச்சியும் பொருளாதார மேம்பாடும் ஆரோக்கியங்களையும் தரக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக ரிஷபராசிக்கு அமையுது. இந்த ரிஷபராசி என்பவர்கள் பொதுவாக இந்த ரிஷபராசிக்கு மூணு விதமான நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் வரும். இந்த ரோகிணி நட்சத்திரங்கிறது சனி பகவானுடைய பிரவேசமாகக்கூடிய நட்சத்திரம், ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றின பதிவுக்கு போனால் நிறைய நிமிஷங்கள் ஓடும். ஆனாலும் இந்த மிருகசீரிடம் அப்படிங்கிற நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை அனுகூலத்தை தராதுங்கிறது ஒரு பதிவு ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கிறச்ச அந்த சனியோடைய ஆதிக்கம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் பிரமாதமான இடத்துல மீனத்தில் வராரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு நற்செயல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு பிரமாதமான ஒரு பலனை தரக்கூடியதாக சனி பகவான் தருவார் அப்படிங்கிற ஒரு தைரியத்தையும் ஒரு நம்பிக்கையும் நம்ம ஏற்படுத்திக்கலாம். வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த பலன்கள் வேறுபடும். உதாரணத்துக்கு ஒரு கல்வி நிலையில் இருக்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரிஷபராசி என்பவர்களுக்கு அது இது நாள் வரல படித்த படிப்பை விட இப்போ கொஞ்சம் அதிகமான அவருடைய எஃபர்ட்ஸ் வந்து அதிகமாக, அந்த எஃபர்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அவருடைய ரிட்டர்ன்ஸு, அவருக்கு வேண்டிய அந்த இதெல்லாம் அவார்ட்ஸு, மார்க்கு இதெல்லாம் கொஞ்சம் ஹையராக வரும், கண்டிப்பாக நம்பலாம். சரி, அந்த ஸ்டேஜை தாண்டி இருக்காங்க, இதனால் வரல வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலை திருப்திகரமாக இல்லை அப்படிங்கிற ஒரு சூழலில் இருக்கிற ரிஷபராசி என்பவர்கள் சனி பகவானால் கண்டிப்பாக ஒரு லாபத்தை தரக்கூடிய வேலையும் சரி, வருமானத்தை பெருக்கமும் சரி, ஹைக்கிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரி, அது இன்னொரு தாண்டி எனக்கு இதனால் வரல திருமணம் நடக்கலை, திருமணம் நடக்கிறதுக்கு சனியோடைய அனுகிரகம் இருக்கும். ஆனால் ரிஷபராசிக்கு யோகாதிபதி, நியாயமாக ரிஷப லக்னம் ரிஷபராசிக்கு சனி யோகாதிபதி. இப்போ யோகத்தை தரக்கூடிய ஒன்பது பத்துக்கு வேண்டியவராக போயிடுவார். ஒன்பது பத்துக்கு வேண்டியவர் கண்டிப்பாக பதினோராம் வீட்டுக்கு வரும்பொழுது என்ன ஆகிடும்னா, அவர் ராசியிலேருந்து மூணாம் பார்வையாக ரிஷபராசியை பார்ப்பார். அப்போ சனி வந்து சனி மாதிரி கெடுப்பவர்களை கொடுப்பவர்களைங்கிற ஒரு வாசகம் உண்டு. அந்த வாசகம் அடிப்படையில் ஒன்பதுங்கிறது பாக்கியம், பத்துங்கிறது ஜீவனம். ஆக அந்த ஜீவனத்தை தரக்கூடிய அந்த ஜீவனத்தில் அதிகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை பதினொன்றுல லாபத்தை வரும்போது லாபத்தில் கொடுப்பார். இது ஒரு பக்கம். அப்போ லாபத்தை கொடுத்தா என்ன, திருமண வயதை எட்டக்கூடியவர்களுக்கு பாக்கியம் கிடைக்கணும். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். அவர்களுக்கு திருமண வாய்ப்புகள், திருமண சம்பந்தங்கள் கண்டிப்பாக ஏற்படும். சரி, நான் ரொம்ப நாளாக வந்து வீடு வாகனங்களை நான் எனக்கு சரியாக அமையாமல் இருந்ததுன்னு சொல்லக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பெனிஃபிட்டபிளான ஒரு நல்ல இடம், வீடு, வாசல் இதெல்லாம் வந்து நமக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெரியவர்களை மதித்து அதுக்கு வேண்டிய ஆதாயத்தை நாம் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கும். அதனால் அந்நிய செலாவணிகள் இருக்கக்கூடிய நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு பொருளாதார பெருக்கம் ஏற்படும், பொருளாதாரம் வந்து சேரும். அது அதற்கான வாய்ப்புகள்லாம் ரிஷபராசிக்கு இருக்கு. ஆரோக்கியத்தில் நமக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக ஆரோக்கியங்களில் எந்த விதமான இடையூறும் இருக்காது. சனி பகவானால் உங்களுக்கு ஆரோக்கியம் குறைபாடு இல்லை. அதே சமயத்தில் மே மாதம் முடிய ஏற்கனவே ஒரு வருஷமா குரு பகவான் அங்கே தான் ரிஷபத்தில் தான் இருக்கார். இப்போ ஜென்மகுருன்னு நம்ம சொல்லுவோம். ஜென்மகுரு உங்களை விட்டு கிட்டத்தட்ட மே மாதம் வந்துடுவார்.
ஆகவே இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்கு வெரி ஃபென்டாஸ்டிக்காக கோல்சாரபடி எல்லா கிரகங்களும் நல்லா இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரிஷபராசி மிருகசீரட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, எபோ ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ்ல இருக்கிறவங்க கண்டிப்பாக சனி தசை நடக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, சனி தசைங்கிறது அவங்களுக்கு அனுகூலம் இல்லைன்னாலும் இப்போ இந்த காலகட்டம் இரண்டா இரண்டே கால் ஆண்டு அனுகூலமாக இருக்கும். அது நமக்கு பெரிய முன்னேற்றத்தை தரும். என்ன முன்னேற்றம் அப்படின்னா, அதனால் வரல தொய்வு, அந்த சனி திசையில் இருக்கிற தொய்வு இந்த சனி பகவான் பதினோராம் வீட்டில் வந்ததுனால அந்த தொய்வுகளிலேருந்து நம்ம விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு பிளான் பண்ணியிருப்போம், அந்த பிளான் வந்து சக்ஸஸ் இல்லாமல் போகும். அந்த பிளான் சக்ஸஸ் ஆகிறதுக்கு அங்கே திசாநாதன் கோல்சாரத்தில் நல்லா இருக்கணும். சனி தசை நடந்துட்டு இருக்கோம், அந்த சனி தசை நடக்கும்போது அவங்களுக்கு வந்து நெகட்டிவாகவே இருக்கும், ஒரு டவுன்ஃபாலாக இருக்கும். அப்போ இந்த திசாநாதன் கோல்சாரத்தில் நல்ல நிலையில வரணும் ரிஷபராசி அன்பர்களுக்கு, சரிங்களா? அப்ப ரிஷபராசிக்கு சனி தசை நடக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானால் கிடைக்கக்கூடிய இடையூறுகளை தவிர்க்க சனி பதினோராம் வீட்டில் வரும்போது, தசாநாதன் வரும்போது ஒரு பிரமாதமான அபரிமிதமான தடையை நீக்கி உங்களுக்கு ஒரு பலனை கொடுத்துருவார். இது நடந்தாலும் என்னை கா ஃபாலோ பண்ணுங்க, என்னிட்ட கேளுங்க, நடக்கலைன்னாலும் என்னிட்ட கேளுங்க, அதுதான் வேணும். நாங்கள் அந்த டெஃபினட்டாக அந்த உத்தரவாதம் கொடுத்துருவோம். ஐயா உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்தால் பாசிட்டிவ் thanks சொல்லுங்கள், பாசிட்டிவாக இல்லைன்னா இல்லை நீங்கள் சொன்னது சரியில்லை, எங்களுக்கு இப்படி நடக்கலை அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அங்கே என்னென்னா இந்த அவங்க தான் உண்மையான அஸ்ட்ராலஜியில் அந்த வழி வழியாக வந்தவர்கள். தாராளமாக இந்த காலகட்டம் இந்த ரெண்டே கால வருஷம் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் பாசிட்டிவாக மாறும். அப்போ ரெண்டே கால வருஷத்துக்கு பிறகு கேட்கக்கூடாது, ரெண்டே கால வருஷத்துக்கு கேளுங்க. ஸோ அதற்கு பிறகு பேசலாம். இந்த காலகட்டத்தில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை எல்லா விதத்திலையும் தரதான் போகுது. அது கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களாக இருந்தாலும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு ரெண்டு பாதங்களுக்கான சூழலும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். பொதுவாக தந்திரங்கிறது தான் எல் என்ன மாதிரி நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் இருக்காங்க, அவங்களும் சொல்லுவாங்க. என்னுடைய கருத்து, யோகாதிபதியாக இருக்கக்கூடிய ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடியவர் லாபஸ்தானத்தில் வரும்போது யோகத்தையும் கொடுப்பார், ஜீவனத்தையும் கொடுப்பார். ஜீவனத்தில் என்ன இருக்கணும், நாம் ஒரு ஜீவிக்கிறதுக்கு இதனால் வாடகை வீட்டில் இருந்தோமா சொந்த வீட்டுக்கு போவோம். சொந்த வீட்டில் கொஞ்சம் சின்ன பொருளாக சின்ன இடமா இருந்து கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு நம்ம ஒரு எக்ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதுக்கடுத்தது நீண்ட நாளாக நம்ம செய்யக்கூடிய க பல காரியங்கள் தர்ம காரியங்கள்லாம் செய்ய முடியாததுக்கு தர்ம காரியங்களை செய்யறதுக்கு அதனால பலாபலங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். செய்ய பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைய நாள் செய்ய முடியாமல் போகலாம், இப்போ இந்த காலகட்டத்தில் செய்யலாம். தான் பெற்ற குழந்தைகளுக்கு செய்ய முடியாத சொல் என்ன காரணம் அப்படின்னா, சனி பகவான் ஏற்கனவே பாக்யாதிபதியாக இருக்கும் பொழுது பாக்யாதிபதி ரிஷபராசிக்கு பாக்யாதிபதியாக இருந்தார் அப்படின்னா இப்போ பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்கு அஞ்சாம் வீடுங்கிறது கன்னி. கன்னியை மீனத்திலேருந்து பார்க்க போறார். அப்போ இன்னாடி தான் பையங்களுக்கு தான் குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணுறது, நல்ல சொத்து சுகங்கள் சேர்த்து வைக்கிறது, வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை ரிஷபராசி அன்பர்களுக்கான அவர்களை பார்த்துக்கொள்வதும் அவருடைய பெற்றோர்களை அவர்கள் பார்த்துக்கொள்வதும், பெற்றோர்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசி பெரு பெரும்புக்கள் அவங்க பசங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யறதுக்கு வாய்ப்புகளை சனி பகவான் உருவாக்குவார். பார்ட்டிஷன் ஆகலாம், பிரதர்ஸ்குள்ள பார்ட்டிஷன் ஆகலாம். அந்த பார்ட்டிஷன் வந்து சாட்டிஸ்ஃபைடாக ஒரு ஒரு மனநிறைவை தரக்கூடியதாக அமையலாம். இதெல்லாம் சனி பகவான் செஞ்சிருவார். இதானே வேணும். பூர்வீகத்தில் என்ன நாளாக வந்து ஒரு பைசலாகாமல் இருக்குது, அதெல்லாம் ஆகும். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையுமே இந்த சனி பகவான் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக சனி பகவான் அமையப்பெறுகிறார். வேற என்ன சார் வேணும்? வேற என்ன வேணும்? நிறைய இடங்கள்ல நாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடங்கள்ல அவங்க மாறுபடும் போது அவங்களோட எண்ணோட்டங்கள், வயதுக்கு தகுந்தான பலாபலன்கள், அவங்களுக்கு வேண்டிய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய அப்ஸ் அண்ட் டவுன் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த ரெண்டே கால வருஷமும் சிறப்பான பலனை ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். அதில் டவுட்டே இல்லை. ஏன்னா என்னதான் வந்து மூணு ஆறு சனி பகவான் இருந்தாலும் சனியோடைய பதினோராம் வீடு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா பதினொன்னுலேருந்து மூணில் பார்ப்பார், திரும்ப அஞ்சாம் வீடை பார்ப்பார், அது ஒரு விசேஷம். திரும்ப உங்களுடைய எட்டாம் வீடையும் அவர் தான் பார்ப்பார். எட்டாம் வீடுங்கிறது என்ன? மறைவான ஸ்தானம் இருந்தாலும் ஆயுள் ஸ்தானம். ரிஷபராசிக்கு எட்டாம் வீடுங்கிறது தனுசு, தனுசு ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்தை சனி பகவான் ஆயுஷ்கரகன் பார்க்குறார். அப்போ நமக்கு ரெமெடி ரெப்டிகேஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும்ல ஆரோக்கியத்தில். அதெல்லாம் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கும், ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கும், மனமகிழ்ச்சி தரும். இந்த மாதிரியான கணவன் மனைவி நல்ல ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், மியூச்சுவலாக இருக்கக்கூடிய சின்ன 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 சச்சரவுகள்லாம் நீங்கி மகிழ்ச்சி தரக்கூடியதாக அற்புதமான அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்குதான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது. ஒரு வார்த்தை சொன்னால் அதனால சில வருத்தப்பட்டு ஒரு ரெண்டு மாதம் போகிறது வர்றதெல்லாம் சராசரியாக இருந்த காலங்கள்லாம் நிறைவு பெற்று அது அதெல்லாம் நீங்கி உங்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த சனி பயிற்சி ரிஷபராசி என்பவர்களுக்கு பரிபூர்ணமாக அருளும். வாய்ப்பு இருக்கிறவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் தான தர்மமாக பண்ணலாம். எந்தெந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னா கல்வியில் இருக்கிற மாணவர்களுக்கு பண்ணலாம். ஏன்னா கல்வி ஸ்தானம் சொல்லுக்கு புதன் விட பார்க்குறாரு. அதுக்கு அடுத்தது யாராவது முடியாம பட்சத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அந்த உதவிகள் முதியவர்களுக்கு பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அதெல்லாம் வந்து பண்ணுனா ரிஷபராசி என்பவர்களுக்கு பலவிதமான பூர்வ புண்ணியஸ்தானங்கள்ட்ட இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் நீங்கும். பூர்வஸ்தா பூர்வ புண்ணியஸ்தானங்கிறது பஞ்சமஸ்தானம், அஞ்சாம் இடம். அதை சனி பகவான் பார்க்கறதுனால நீண்ட நாளாக செய்ய முடியாத தர்ம காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதனால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வந்து அந்த கிரெடிட் ஆகும். உங்களுடைய அந்த புண்ணிய பலன்கள்லேருந்து ஒரு கிரெடிட் ஆகும்னு சொல்லி நல்ல சிந்தனையோடு இருக்கக்கூடிய நல்ல ரிஷபராசி அன்பர்கள், எதையும் கம்பீரமாக செய்யக்கூடிய ரிஷபராசிகள், ரிஷபலக்கணக்காரர்கள், ரிஷபராசிக்குன்னு ஒரு தனி பவர் உண்டு. ஆகையினால ரிஷபம் அப்படின்னு என்றாலே நந்தி பெருமா நந்திய தேவனை தான் நம்ம ரிஷபம்ங்கிறது வந்து காலை, காலைங்கிறது வந்து நாம் இறைவனாக நந்திய பெருமானம் தான் வரும். அந்த மாதிரி ஒரு தூய்மையான எண்ணம் உள்ள, நல்ல சிந்தனை உள்ள, ஆரோக்கியம் உள்ள ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அமோகமான பலனை தருகிறது என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.